கொண்டு இருக்கின்றேன் அண்ணா. என்னை காப்பாத்த வர மாட்டாய் அண்ணா. நான் பல துன்பத்தை துயரத்தை பாரு அண்ணா. உன்னோட தங்கச்சி காப்பாத்த வர வேண்டாம் அண்ணா.
ஜெயமோகன ரூபசிங்கார நதி வேடுவ நத்தருவார
ஜவதாரை
மண்டலம மண்டலம அழைக்க வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நானே ஆ
கந்தரம் தந்தரம் தந்தரம் நாடு கதிரவன் காலையில் சூரியன் பாடு. கந்தரம் தந்தரம் தந்தரம் நாடு கதிரவன் காலையில் சூரியன் பாடு. காவியமாட காவியமாட கிரமம் எங்கள் இணையாட வாழ்க எங்கள் வன் தமிழ்நாடு.
நாடு ஆ
கோவிந்தன், கோபாலன், கண்ணன், கார்மேல் மன்னன், கமலக்கண்ணன், மணிவண்ணன், நாராயணன், இப்படி பல பெயரோடு இந்த வைகுந்தத்தை பரிபால் செய்து கொண்டு வருகிறேன். இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் பல தொல்லைகள் நேர்ந்தது. அரக்கைகளை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாற்றி விட்டேன். இனிமேல் அவர்களால் எனக்கு எந்த இன்னலுமே நேராது. இந்த நேரத்திலே தங்கையானல் ஓடி வருகிறாளே, என்னவென்றே தெரியவில்லையே.
அண்ணா கண்ணா வைகுண்ட வாசா கோபால கண்ணா, உன்னோட தங்கி நிலைமை பாரு அண்ணா. என்னை காப்பாத்த வந்து விட்டாய் அண்ணா. கேட்டதும் கூடி பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா இதயம் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. அண்ணா தங்கி நிலைமை பாரு அண்ணா.
கங்கா, தங்கி, என்னம்மா இது?
கேட்டதும் கூடி பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையம் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா. ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா,
ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா
ஏற்றிய தீபத்திலே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஏழைகள் மனித வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா,
சாற்றிய மாலையிலே கிருஷ்ணா கிருஷ்ணா
தர்மத்தை தேடி நின்றோம் கிருஷ்ணா கிருஷ்ணா.
அண்ணா அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா, தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையோ மணிந்ததில்லை கிருஷ்ணா.
தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையை அறிந்ததில்லை.
தாயிடம் வாழ்ந்ததில்லை கிருஷ்ணா கிருஷ்ணா, தந்தையோ மணிந்ததில்லை. ஓரிடம் நீர் குடித்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா, ஓரிடம் நீர் கொடுத்தாய் கிருஷ்ணா கிருஷ்ணா,
உலகத்தில் வாழ விடு கிருஷ்ணா கிருஷ்ணா,
மீதுள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா.
நீயுள்ள சன்னதியே கிருஷ்ணா கிருஷ்ணா, நெஞ்சுக்கு நிம்மதியே கிருஷ்ணா கிருஷ்ணா.
அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா, உன்னோட தங்க நிலைமை பாரு அண்ணா. உன்னோட தங்கச்சிக்கு துணி நேர்ந்து விட்டது அண்ணா.
தங்கா செல்லி, பார்த்தாலே தெரிகிறது கண்ணீரின் கம்பளமாக ஓடி வருகிறாய்.
அண்ணா
என்னதான் நடந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா,
துயரேனம்மா சொல்லுவாயம்மா,
துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரே நம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா
தங்கா செல்லி, யாரால் ஆபத்து உனக்கு?
அண்ணா அண்ணா, சந்திரசேகர் நயினாரால எனக்கு ஆபத்து அண்ணா.
சந்திரசேகர் நயினார் என்ன செய்தார்?
ஆமண்ணா, ஒரு மாடியின் இடத்தில் எது கேட்க கூடாது அதை கேட்டு விட்டேன் அண்ணா.
நீ கேட்டது என்னவோ?
தாய்க்கு தலைமகளை இருக்க வேண்டும், தலைச்சகரை சுமந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை எனக்கு நரபலி கொடுத்தா உன் கண் முன்னே தோன்றி காட்சி அளிப்புன்னு உரைத்து விட்டேன் அண்ணா.
தவறு செய்து விட்டாயே தங்கா, கேட்கலாமா நரபலி?
தவறுதாண்ணா,
கொடுக்கும் பலியெல்லாம் போதாதா உனக்கு?
உன்னோட தங்கச்சி நான் தவறு செய்து விட்டேன் அண்ணா.
நீ கேட்டது நரபலி கொடுத்தான அந்த அரக்கன், அவன் மீது தவறு இல்லை.
கொடுத்தானே
நீ கேட்ட பிரகாரம் நரபலி கொடுத்திருக்கிறான். அவனுக்கு உன்னையே அடிமையாக செய்து விட்டான்.
அண்ணா.
அது மட்டும் இல்லாம என்னை கட்டி பிடிச்சு முத்து கொடுத்தவருடைய காமாட்சியை தீர்க்க வேண்டும் என்று உரைத்து விட்டேன் அண்ணா.
எவ்வளவு ஆணவம் பார்த்தாயா அந்த அரக்கனுக்கு?
அண்ணா,
அவனை விடவே மாட்டேன் அம்மா.
உன்னோட தங்கச்சி நீதான் நான் காப்பாற்றுவேன் அண்ணா.
காப்பாற்றுகிறேன். இருந்தாலும் இப்பொழுது என்னால் முடியாது.
அண்ணா ஏன் அண்ணா?
ஏன் தெரியுமா? அந்த சந்திரசேகர் நயினார் கொடிய அரக்கன் அம்மா, கொடிய அரக்கன். அவனுடைய கரத்திலே மந்திரக்கோலை வைத்துக் கொண்டிருக்கிறான். அந்த மந்திரக்கோள் இருக்க வரை அவனை அழிக்கவே முடியாது.
அண்ணா கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா, அந்த மந்திரக்கோள் உனக்கு ஈடாகும் அண்ணா. உன்னுடைய கண்களால் அதை பார்த்தாலே போதும் அண்ணா. அந்த மந்திரக்கோள் மாயமாக மறந்து விடும் அண்ணா.
தங்கா செல்லி, அந்த அரக்கனை அழிக்க வேண்டும்.
அண்ணா,
அந்த மந்திரக்கோள் என்னுடைய கரத்திற்கு வர வேண்டும்.
அண்ணா, இதுக்கு வேற வழியே கிடையாது அண்ணா.
இருக்கிறதம்மா.
அண்ணா,
அவனை அழிக்க வேண்டும் என்றால் அது என்னால் ஆகாது.
அண்ணா, உன்னோட தங்கச்சி நான் காலம் முழுவதும் இப்படியே அழுது கொண்டுதான் இருக்க வேண்டும் அண்ணா. அவனுக்கு அடிமையாக தான் இருக்க வேண்டும் அண்ணா.
தங்கா, விடுவேனா? விடவே மாட்டேன். அவனை அழிக்க வேண்டும் என்றால் இதற்கு ஒரு வழி இருக்கிறது அம்மா.
அண்ணா, என்னென்ன வழி?
உன்னுடைய சகோதரர் இருக்கிறார்களே.
அண்ணா, இல்லி பூஞ்சோலை.
ஆமா இருவரையுமே அழைக்க வேண்டும்.
அண்ணா, அப்படியா? அவங்களை அடுத்த என்னுடைய குறை தீர்ந்து விடுமா?
கண்டிப்பாக.
அப்படி என்ன என்னுடைய சகோதரிகளை இப்ப அழைக்கலண்ணா.
புறப்படு.
கோவிந்தா!
ஆடையூர் கிராமத்திலே அருள் புரியுங்கள் அம்மச்சாரம்மா. ஆயிரம் மாற்று தலைகளை மாங்காவாக மாற்றியவனே எங்கள் அம்மச்சாரம்மா. நீ ஓடி வர வேணும் அம்மச்சாரம்மா. ஆடையூர் கிராமத்திலே அருள் புரிய அம்மச்சாரம்மா. ஓங்கார உருவெடுத்தார் அருள் புரிய அம்மச்சாரம்மா. ஆடையூர் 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 கிராமத்திலே அருள் புரியும் அம்மச்சாரம்மா. நீ ஓங்கார உருவெடுத்தார் அருள் புரியும் அம்மச்சாரம்மா. ஆடி வர ஓடி வர அம்மச்சாரம்மா. ஆடி வர வேணும் அம்மச்சாரம்மா. அட்டாரடி வேங்கி மேலே அம்மச்சாரம்மா. நீ அமர்ந்து இருப்பாய் அம்மச்சாரம்மா. புவர்சாவ் ஆயி மகமாயி அடி மந்திர சேகரி ஆயி உமையானவ ஆயி உமையானவனே அத்தாரி.
மாறி ஓடியா. புடிங்கம்மா, புடி புடி புடி.
முத்து குளித்தவரே எங்கள் உத்தமி தாயாரே.
பூவரசம். முத்து கழித்தவரே எங்கள்
உத்தமி தாயாரே, நீ ஆடி வர வேணும் இந்த
அப்பண்ணா அப்பண்ணா மேல வாங்க. அப்பண்ணா மேல வாணா. புடிமா புடிமா புடிமா. பாடு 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 பாடு. என்ன கும்பிட்டனா?